Maruthamunai மக்கள் இந்த அனர்த்தம் ஏற்பட்டதிலிருந்து ஆரம்பத்திலிருந்து மருதமுனை பள்ளிவாயல் தலைவர்கள், சக்காத் நிதிய தலைவர், செயலாளர், சக்காத் நிதிய அனைத்து உறுப்பினர்களும் எங்களை இங்கிருந்து மிகவும் பாதுகாப்பான முறையில் இந்த அல்மனார் ஆரம்ப பிரிவு பாடசாலையை கொண்டு எங்கள் அவ்வளவு பேரையும் பாடசாலையில் அமர்த்தி எங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் செய்தார்கள். அத்துடன் அல்மார் மாணவர்கள், பழைய மாணவர்கள், ஒரு சொசைட்டி எல்லாம் சேர்ந்து எங்களை ஒரு 5 நாள் மிகவும் நல்ல முறையாக பார்த்துக்கிட்டார். அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்து எங்களோட பழைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான அனைத்து தேவைகளையும் மருதமுனை மக்கள், வெளியூர் மக்கள், வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்கள் மூலமாக நிறைய எங்களுக்கு உதவிகள் கிடைக்கப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ், அனைவருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நான் மிகவும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். வார்த்தைகள் பிரயோகங்கள் மோசமாக இருக்கலாம். அடுத்து சில பேர் செயலில் காட்டுவார்கள், சில பேர் வார்த்தையில் காட்டுவார். அந்த மன உளைச்சலின் காரணமாக நாங்கள் ஏதாவது பேசியிருந்தால் மன்னிச்சுங்க அல்லாஹ். அடுத்து ரைசுல் ஹக்கீம் அவரும் அவருடைய நானும் அவரை பற்றி பேசும்போது நான் சில அந்த மன உளைச்சலின் காரணமாக பேசிவிட்டேன். ஆனால் அவரும் இந்த ஒரு சேவைக்காக வந்து எங்களை வீடு கழுவுவதற்கு எல்லாரோட ஒரு அவர் குரூப் கொண்டு வந்து கழுவினார். அவரிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் அவரும் எங்களுக்கு உதவி செய்தார். அதுபோன்று நிறைய நிறுவனங்கள், மருதமுனை தனவந்தர்கள், வர்த்தகர்கள், படித்தவர்கள் அனைவரும் எல்லாரும் ஒத்து எங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணி நல்ல உதவிகளை செய்தார்கள். சக்காத் நிதிய தலைவர், செயலாளர், அனைத்து உறுப்பினர்களும் சக்காத் நிதிய அவர்களுடைய காரியத்தை திறந்து வைத்து அனைத்து மக்களிடமிருந்து நிறைய உதவிகளை பெற்று அவர்கள் அந்த உதவிகளை அவர்களுக்கு வந்த அனைத்து சாமான்களை சரியான முறைக்கு பங்கிட்டு உரிய உரிய குடும்பங்களுக்கு அவர்களிடம் கையளித்தது. மிகவும் அயலுக்கு நாங்கள் நன்றி செல்ல கடப்பம் பட்டிருக்கின்றோம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் நடந்ததை வெளிக்கொண்டு வந்த media, Maruthan news, TM news, AD news, இவர்கள் இதை வெளிக்கொண்டு வராமல் விட்டிருந்தால் இந்த விஷயங்களை இரவு பகல் வந்து எங்களுடன் தொடர்ந்து இந்த விஷயங்களை வெளியிடாமல் விட்டிருந்தால் எங்களுக்கு சில உதவிகள் கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஜிஎஸ் சாமிலா ஜிஎஸ்சுடன் அனைத்து ஜிஎஸ்களும் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஜிஎஸ் அவர் அனைவரும் பாடசாலையில் இரவு 10 மணி வரையும் நின்று எங்களுடைய சகல தேவைகளையும் நிறைவேற்றி தந்தார்கள். எங்களுக்கு உதவி செய்த அனைத்து மக்களுக்கும் நாங்கள் அனைவரும் சக்காத் நிதியத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களும் நன்றியை தெரிவித்து அல்லாஹ் தாலாவிட நாங்கள் எப்போ எங்களுக்காக துவா பிரார்த்தனை செய்வோம் என்பதை கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன்.